மரணித்த சகோதரி சுமையாவின் சுமையை மட்டக்களப்பு வைத்தியர் எழுதிய உருக்கமான வரிகள். நான் இதை கேட்டபொழுது என் இதயம் கொஞ்சம் கனத்து போய்விட்டது. நிரந்தரமில்லா இவ்வாழ்வில் எவ்வளவு துன்பங்கள். ஒரு இளம்பெண் பத்தே நாட்கள் திருமணமாகி இருந்த நிலையில அவர் உயிரிழந்திருக்கிறார். அவள் உயிரோடு இருந்த சில நாட்களிலே நடந்த விஷயம் இது. அவளை காப்பாற்ற முயன்ற ஒரு வைத்தியர், அவளின் ஒவ்வொரு சுவாசத்தையும் கவனித்தவர், அவள் மறைந்த பிறகும் மறக்க முடியாமல் எழுதியது ஒரு மருத்துவரின் உள்ளம் உடைந்து போய் வெளிவந்த சில வரிகளைத்தான் பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை இரவு ஒரு நோயாளியின் டிக்கெட்டை தேடிக்கொண்டிருந்த போது யதார்த்தமாக இன்னொரு டிக்கெட் கையில் கிடைத்தது. அது சுமையா என்ற ஒரு யுவதியுடையது. அதை பார்த்ததுமே அவளுடைய கணவனுக்கு கோல் செய்து பார்க்க வேண்டும் என்று போன் நம்பரை தேடினால் எந்த நம்பரும் அந்த டிக்கெட்டில் பதியப்படவில்லை. ஒரு மாதத்திற்கு முன் கைகளில் ரத்தம் கண்டிய அடையாளங்களுடன் வருகை தந்திருந்தாள் சுமையா. வந்து ஒரு நாள் கூட தாண்டி இருக்கவில்லை. அதற்குள் வீட்டுக்கு செல்வதை பற்றியே கேட்டுக்கொண்டிருந்தாள் அவள். அதற்கு ஆயிரம் காரணங்களை அடுக்கிக் கொண்டிருந்தாள் அவள். அன்றிரவு எதற்காக வீட்டுக்கு போக வேண்டும், இன்னும் என்ன பிரச்சனை என்று ஒரு முடிவுக்கு வரவில்லையே, ஓரிரு நாட்கள் இருந்து பார்க்கலாம் என்று கூறினார் அந்த வைத்தியர். தன் கணவன் தனக்காக வெளிநாட்டிலிருந்து வந்திருப்பதாகவும் திருமணமாகி வெறுமனே பத்து நாட்களே ஆனதாகவும் சொல்லி ஏங்கிக் கொண்டிருந்தாள் அவள். ஐயோ பாவமே என்று அடுத்த நாள் கணவனுக்கு நக்கல் அடித்து ஆறுதலும் சொல்லி இருந்தார் அந்த வைத்தியர். அவளுடைய நோயை இனங்கான வந்திருந்த ரிப்போர்ட்களை வைத்து ஒரு நோய் என்று முடிவுக்கு வந்து சிகிச்சையும் ஆரம்பித்தார் அந்த வைத்தியர். அப்போதும் தனக்கு வீட்டுக்கு போக வேண்டும் என்றே சொல்லிக் கொண்டிருந்தாள் அவள். இப்படி இருக்கும் பொழுது பேரிடியாக ஒரு ரிப்போர்ட் வந்திருந்தது. இரத்த புற்றுநோய் இருப்பதாகவும் சந்தேகிப்பதாகவும் இப்போதே அவசரமாக மகரகம வைத்தியசாலைக்கு மாற்ற ஏற்பாடு செய்யும்படியும் பணிக்கப்பட்டிருந்தது அந்த ரிப்போர்ட்டில். இரண்டு நாட்கள் கூட கணவனை பிரிந்திருக்க முடியாதிருந்தவளிடம் எப்படி இந்த விடயத்தை எத்தி வைப்பது, அதாவது சொல்வது என்று தெரிந்திருக்கவில்லை அந்த வைத்தியருக்கு. புதுமண தம்பதியிடம் சொல்லக்கூடாத சொல்ல முடியாத விடயம் ஒன்றை சொல்வதற்கு தயாராகிக் கொண்டிருந்தார் அந்த வைத்தியர். அப்போதும் அவர் சிந்தனையில் ஓடிக்கொண்டிருக்கிறது. சில வேளைகளில் சொல்ல வேண்டிய உண்மைகளை அப்படியே சொல்லி வைப்பதற்கும் அவரிடம் தைரியம் இருப்பதில்லை என்று யோசிக்கிறார். இதுவும் அது போன்ற ஒரு சந்தர்ப்பம்தான். நண்பகல் பனிரெண்டு மணியளவில் இருவரையும் அழைத்து உட்கார வைத்திருந்தார். ஏதோ சொல்ல போகிறார் என்று அவளுக்கும் புரிந்திருக்கும். ஆனால் இன்னும் ஒன்றிரண்டு நாட்கள் நிற்க வைக்கப் போகிறார்கள் என்பதே நிச்சயமாக அவள் எதிர்பார்த்த ஒரு பேரிடியான கெட்ட செய்தியாக இருக்கக்கூடும். ஆனால் அவள் கேட்க காத்திருந்தது அந்த இளம் வயதில் திருமணமாகி பத்தே நாட்களில் தன் கணவரோடு கைகோர்த்திருக்கும் வேளையில் எந்த பெண்ணும் கேட்கக்கூடாத ஒரு செய்தி.
எந்த ஒளிவு மறைவும் இன்றி செய்தி சொல்லப்பட்டது. மகரகம வைத்தியசாலைக்கு செல்வதற்கு இப்போதே ஆயத்தமாகுமாறும் சொல்லப்பட்ட போது அவள் மயங்கி பின்னால் விழுந்தாள். கணவனை இறுக பற்றி கொண்டவள் சில நேரம் என்ன செய்வதென்று அறியாமல் உறைந்திருந்தாள். பின்னர் அவள் எதையோ நினைத்தவாறே அழ ஆரம்பித்தாள். அன்றிரவு அவசர அவசரமாக மகரகமைக்கு மாற்றுவதற்கான வேலைகளை செய்த போதும் இரத்த வங்கியிலிருந்து இரத்தம் தர முடியாது போனதால் அத்திட்டம் அடுத்த நாளைக்கு ஒத்தி வைக்கப்பட்டது. அடுத்த நாள் இரத்தம் பாய்ச்சும் போது தன் கணவனை தன்னோடு கூட நிற்க அனுமதிக்குமாறு வைத்தியரை வேண்டிக் கொண்டாள். அன்று பகல் முழுக்க எல்லா ஆறுதல் வார்த்தைகளையும் திரட்டி வைத்திருந்தார் அந்த வைத்தியர். ஆனாலும் கடவுள் இருக்கிறான் என்று மட்டுமே சொல்லி இருந்தார் அந்த வைத்தியர். அன்றிரவு ஆம்புலன்ஸ் பிரச்சனை, இன்றைக்கு அனுப்ப முடியாது என்றார்கள். ஆனாலும் வைத்தியர் அலுவலகத்துக்கு போய் நிலைமையை விளக்கியவுடன் ஒரு ஆம்புலன்ஸ் ஏற்பாடு செய்யப்பட்டது. சரியாக இரவு எட்டரை மணிக்கு அவள் வார்டை விட்டு வெளியாகி செல்ல தயாரானாள். அங்கிருந்த அத்தனை பேரிடமும் நன்றியும் சொன்னாள். கடைசியாக வைத்தியரிடம் வந்து பிரார்த்தனை செய்யுங்கள் என்றிருந்தாள். அப்போதும் வைத்தியரிடம் வாயிலிருந்து அதே பதில்தான் வந்தது, கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும். அவள் சிகிச்சைக்காக போனதும் வைத்தியர் பாழாய் போன அவளுடைய எதிர்காலத்தை பற்றி கவலையாக கதைத்துக் கொண்டிருந்தார். அப்போதே அவளுக்கு முதல் மகரகமைக்கு சென்றிருந்த ஒரு பதின்ம வயது பெண்ணின் தாயாருக்கு தொலைபேசி அழைப்பினை மேற்கொண்டு என்ன நடக்கிறது என்பதை இன்னொரு தடவை கேட்டறிந்து கொண்டார் அந்த வைத்தியர். அன்று காலை வைத்தியர் வார்டுக்கு வரும் பொழுது கேட்ட முதல் செய்தி, டாக்டர், நாம மகரகமைக்கு அனுப்பி வைத்த அந்த பிள்ளை சுமையா இறந்து விட்டாளாம் என்றுதான். சுமையாவின் உடைந்து போன கனவுகள், பத்து நாட்கள் கூட தாண்டாத திருமண வாழ்வு, கடவுளின் பெயரால் தேடிய ஆறுதல் எல்லாம் வார்டில் நிழலாடுகின்றன. ஒவ்வொருவருடைய வாழ்வும் நிரந்தரம் இல்லாதது. பல விடயங்களை தேடி தேடிக் கொண்டிருக்கிறோம். அன்புகளை பரிமாற மறந்திருக்கிறோம். அந்த சுமையாவின் ஆத்ம சாந்திக்காய் பிரார்த்திப்போமாக.